அதை தான் சாலைக்கு ஆண்டவன் சொல்லி மெய்வழி சாலைன்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அவர் தெளிவாக எழுதியிருக்கிறார். எங்கே யார் சொன்னாலும் அதை எடுத்துக்கலாம். அதிகாலையில் யாரெல்லாம் விழிப்பு நிலையில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சர்க்குரு வந்து வாய்ப்பான்னு எழுதுகிறார். நம்ம தான் அதிகாலையில் செம தூக்கம் தூங்குறோமே. எப்படி செம தூக்கம்? அந்த தூக்கம் வருகின்றவருக்கு எப்படி குரு வருவார்? காலையில் விழிப்பு நிலையில் இருக்க வேண்டும். நம்முடைய இந்திய தத்துவ சாஸ்திரங்கள் சொல்லுவது அதுதான் பெரிய விஷயம். அதிகாலை பொழுது, அதுவும் சித்திரையில் காலையில் எழுந்திருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்களே உங்களை அதுவே எழுப்பி விட்டுடும். நல்ல மார்கழி மாதம், நல்ல பனி, எங்கே மூன்றரை மணி நாலு மணிக்கு எழுந்துருங்க பார்ப்போம். முடியாது. இயற்கை என்ன செய்திருக்கு நம்மளை? அப்படியே முடக்கி படுகு, உள்ளே கடை, குளிர் தாங்களை இழுத்து ரெண்டு போர்வையாக போத்திட்டு படு. மூணு மணிக்கு உள்ளே இருக்கிற எழுப்புனா கூட எழுந்திருக்க மாட்டோம். அந்த நேரத்துலையும் எழுப்பு எழுந்திருப்பது தான் நம்முடைய கட்டளை. நம்ம நாமே தான் சரி பண்ண முடியும். நம்ம எழுப்புறதுக்கு ஒரு ஆள் வரணுன்னெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. எத்தனை காலம் எழுப்பி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம எழுப்பி விடுறவன் நமக்குள்ளே தான் இருக்கான். அவனை நாம் எழுப்பி விட்டோம்னா போகிறோம். கொஞ்ச நாளைக்கு பழகுங்க, கடிகாரத்தை வச்சுக்கிட்டு, கொஞ்ச நாளைக்கு மொபைலை வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நீங்கள் எழுந்திருப்பீங்க, மொபைல் அப்புறம்தான் அது உங்களை ரிங்டோன் சொல்லி அந்த ஒலி மணி அப்புறம் தான் ஒலி ஒலிக்கும். இது வாழ்க்கையில் தினம் அனுபவிக்கிற விஷயம். நீங்கள் கொஞ்ச நாளைக்கு தான் அதை செயல்பட விடணும். அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுவீங்க. அது என்ன ஆகும், உங்களுக்குள்ளே இருக்கிற அது உங்களை சரியான நேரத்தில் எழுப்பி விட்டுரும். அப்போ அந்த ஒரு விஷயத்துலேயே உங்களுக்கு ஒரு தைரியம், உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை எல்லாம் வந்துடும். ஆஹா, நம்ம அலாரம் வச்சுக்கிட்டு இருந்தோம், அலாரம் தான் நம்மளை இத்தனை நாள் எழுப்பி விட்டது. இப்போ இந்த வாரம் பூரா பார்க்குறோம், நம்ம அலாரத்தை நாமளே நிறுத்த வேண்டியதாக இருக்குது. நம்ம தியானம் போடும்போது அது அலாரம் அடிக்குன்னு தெரியுது. முன்னாடியே அஞ்சு நிமிஷம் எழுந்துடுறோம், பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எழுந்துடுறோம். இப்போ அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு உட்காடுறோம். இப்போ இந்த ஒரு அனுபவம் வந்தாலே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரணும். ஆஹா, நமக்கு உள்ளே இருந்தவர் நம்மளை எழுப்பி விட ஆரம்பிச்சிட்டாரு. இனி அவர்கிட்ட நெருங்க நெருங்க அவர் என்ன செய்வார்? எல்லாம் செயல்கூடும். இது நடக்குமா அது நடக்காதுலாம் கேட்காத, எல்லாமே உள்ளிருந்து நடத்துவார். அதனால தான் நான்கையும் கடந்து கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிச்சய கூடுதல், இந்த நான்கையும் கடந்து அவர்கள் ஆரூடராக நிற்பார்கள். ஆரூடராக அதுவாகவே அவங்க இருப்பாங்க, அவ்வளோ. அவர்களுக்கு சாதனம் ஒன்றும் வேண்டாம். அப்படி அப்படியே அதில் இருக்கிறவங்களுக்கு எந்த சாதனமும் வேண்டாம்.